எல்லாம் எப்பமா வரீங்க? நீங்கெல்லாம் வருவீங்கன்னு தான் நான் காத்துட்டு இருக்கேன். எல்லாம் வந்துருவோமா? நீங்கெல்லாம் இல்லாம எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. வந்துடுறோம் வந்துடுறோம். இங்க கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குமா, அதெல்லாம் முடிக்கணும். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் அந்த சைடு வரணும். வேலையா? சும்மா தானே பேசிட்டு வர போறேன். நீங்க பேசிட்டு வரதாதான் இருந்துச்சு. அதுக்குள்ள இங்க வந்தோடனே பெரிய பஞ்சாயத்தே ஆயிப்போச்சு. பஞ்சாயத்தா? என்னம்மா, என்ன சண்டையா? சண்டையாவா? அவன் இங்க பண்ணின வேலையெல்லாம் நீ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கம்மா, கோவத்தை உச்சிக்கே போயிருப்ப. அம்புட்டு ஆத்திரம் எனக்கு. அப்புறம் பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு அப்புறம் பேசி, அவன் சொத்து இருக்கிறதுனால தானே இம்புட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கேன். அதனால மொத்த சொத்தையும் அவனுக்கு கொடுக்காம உன் பேர்லையும் கதிர் பேர்லையும் எழுதலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக தான் பேசியிருக்கோமா. இது சொத்தை எங்க பேர்ல எழுதுறீங்களா? அம்மா, எங்களுக்கு எதுவுமே வேணாமா. எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சொத்தே நீங்களும் அம்மாவும் தான். அப்படி இருக்கும்போது எதுக்கு எங்க சொத்தெல்லாம்? அதை அவரே வச்சுட்டு அனுபவிச்சுட்டு போட்டோம். எங்களுக்கு நீங்க போதும். உங்க சொத்தும் வேணாம், ஒன்றும் வேண்டாம். நானும் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா. இல்லம்மா, நான் உசுரோட இருக்கும்போதே இவன் உங்களுக்கு பத்து காசு கொடுக்க விட மாட்டேங்கிறான். இன்னமும் நானும் கண்ணை மூடிட்டேன்னா காலம் முழுக்க நீங்க வீடு கட்டுறதுக்கு எங்களை பாதுகாக்கணுன்றதுக்கோசரம் நீ ஒரு பக்கம் கதிர் ஒரு பக்கம்னு இருக்கிறது என்னால பார்க்க முடியலம்மா. அதனாலதான் எல்லா சொத்தையும் உங்க பேர்ல எழுதி வச்சுட்டேன்னா நீங்க எங்களுக்கு நல்லது கெட்டது பாப்பீங்கன்னு தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். அம்மா, சத்தியமா சொல்றேன், அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உங்களை திட்ட போறாரு. நீ சொத்து வேணாம், ஒண்ணு வேணாம், முதல்ல நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க. கோவப்படாதம்மா, அம்மா எது பண்ணாலும் உங்க நல்லதுக்காக தான் பண்ணுவேன், சரியா?
சரோஜதேவியே.
சரிம்மா, இந்த தலைவர் வந்துட்டார் போல இருக்கு, நான் என்னன்னு பேசிட்டு கூப்பிடுறேன், சரியா? பாருங்க, வைக்கிறேன். எம்மாடி, நேர நேரத்துக்கு சாப்பிடு சரியா? சாப்பிடாம இருக்காத, அப்புறமேட்டுக்கு ஃபோன் பண்றோம். ஆ சரிங்கம்மா. சரிம்மா, சரி பாரு. வாங்க தலைவரே, வாங்க, வந்து உட்காருங்க. இருங்க, காப்பி எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டுமா, வரும்போதுதான் மோர் குடிச்சிட்டு வந்தேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
சரி சரி.
அப்புறம் மறுபடியும் அவன் வந்து எதுவும் பிரச்சனை பண்ணானா?
இல்லைங்க, அந்த ரகு தம்பி அடிச்சு விரட்டினதுல இருந்து இந்த பக்கம் ஆளையே காணோம். எங்கிட்ட இருக்கா என்னன்னு தெரியல.
சரி, இனிமே எதுவும் வரமாட்டான், வந்தா பாத்துக்கலாம். சரிம்மா, எதுக்கு வர சொன்ன?
அன்னைக்கு பஞ்சாயத்துல வச்சு பேசினதுதான். சொத்தை வந்துட்டு நான் அந்த ஆளுக்கு கொடுக்கற விருப்பம் எனக்கு இல்லை. நான் இப்போ வந்து இருக்கிறது எல்லாமே இவங்க வீட்டில் தான். கதிர் என் பையனா நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ என்னோட சொத்து பத்து எல்லாமே வந்து கதிர் பேர்லையும் என் மருமக கண்மணி பேர்லையும் எழுதி வைக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் உங்களை வர சொன்னேன். இதுக்கேற்ற மாதிரி பத்திரத்தை ரெடி பண்ணுங்கன்னு சொல்ல.
ஏம்மா, நான் அப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி, அதுவும் இல்லாம இந்த சொத்து விஷயத்த வந்து நம்ம பண்றதுக்கு முன்னாடி பல தடவைக்கு நூறு தடவை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா திருதுப்புன்னு நம்ம எழுதி வைக்கிறோம், இப்ப நல்லவங்களா இருப்பாங்க, பிற்காலத்துல அவங்க எப்படி வேணாலும் மாறலாம். அதனால சொத்து உன் பேர்ல இருக்கிறது தான் நல்லது.
இல்லைங்கய்யா, ஒருத்தர் கூட இருக்கும்போதே நமக்கு தெரியும் இவங்க நம்மளை பார்த்துப்பாங்க, இவங்க நம்மளை நல்லா வச்சுப்பாங்கன்னு. இந்த மனுஷன் கூட இருக்கும்போதே எனக்கு தெரியும். நான் அப்பயே எழுதி வச்சிருக்கலாம் என் சொத்தெல்லாம் இந்த ஆள் பேருக்கு. ஆனா எழுதி வைக்கணுன்ற எண்ணம் எனக்கு வரல, நம்பிக்கை இல்லை. ஆனா இப்ப எனக்கு நம்பிக்கை இருக்கு இந்த குடும்பத்து மேல. என் பையனாவும் என் பிள்ளையாவும் எனக்கு இருந்திருந்தாங்கன்னா எப்படி என்னை பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி அவங்க கிட்ட இல்லைனாலும் என்ன காப்பாற்றணுன்றதுக்கோசரம் அந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க சொத்துக்காக ஒரு நாள் ஆசைப்பட்டதில்லை. ஆனால் இந்த சொத்து நம்பிக்கையானவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது எங்கள் அப்பா அம்மா. அவங்களோட சொத்து என்னைக்கும் இப்படியாப்பட்ட ஒருத்தவன் கையில வந்து மாட்டி அனுபவிக்கணுன்ற இதெல்லாம் இல்லை. கஷ்டப்படுற பிள்ளைங்க இதுங்க சந்தோஷமா இருக்கட்டும், வருங்காலத்தில் அதுங்க நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இதை நான் எழுதி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
சரிம்மா, நீ முடிவு பண்ணிட்ட. நானும் இனிமே எதுவும் சொல்றதுக்கு இல்ல. சரி, இந்த விஷயம் உன் தம்பிக்கு தெரியுமா?
இல்லை இல்லை, இது நானே எடுத்த முடிவு தான். அவங்களுக்கு தான் அப்பயே சொத்து பிரிச்சு கொடுத்தாச்சுல, இப்போ இருக்கிறது எனக்கான பங்கு தானே.
ஏம்மா, என்னதான் இருந்தாலும் சொத்துக்கு உங்க தம்பியும் ஒரு வகையில வாரிசு தான். அதனால அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேளுங்க, சம்மதமா என்ன ஏதுன்னு. ஏன்னா உங்களுக்கு அப்புறம் இந்த சொத்து அவங்களுக்கு போறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால என்னன்னு பேசிட்டு சொல்லுங்க, அதுக்கேத்த மாதிரி பத்திரம் ரெடி பண்ணிடலாம்.
அவன் என்ன சொல்றது, நான் என்ன முடிவு பண்றேனோ அதுதான் அவனுக்கு.
சரிம்மா, அப்ப நீ என்னன்னு பார்த்துட்டு சொல்லு, நான் அதுக்கேத்த மாதிரி ரெடி பண்ணிடுறேன். சரிம்மா, அப்ப நான் வாரேன்.
ஆ போயிட்டு.
ஐயே, அவன் அவன் இருக்கிற ஆத்திரத்துல போனை பண்ணிட்டு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு. வேணும்னா ஆக்கி தின்னுங்க, இல்லையா எல்லாரும் பட்னியா இருங்க. ஐயோ, போனை வைமா நீ முதல்ல. அவன் அவன் இருக்கிற நிலைமை புரியாம அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு. என்னங்க என்ன ஆச்சு? எல்லாம் நம்ம வீட்டம்மா தாங்க, அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு. நம்மளே நிலைமை சரியில்லாம இருக்கும். நம்ம சூழ்நிலையை புரிஞ்சுக்காம தான் எல்லாரும் நடந்துக்கிறாங்க. விடுங்க, என்ன பண்ணி தொலைறது.
இவனுங்க உண்மையாவே இப்படி இருக்கானுங்களா, இல்ல நம்ம கிட்ட காசு ஆட்டைய போடணும்னு நடிக்கிறாங்களா? ம், விடவே கூடாது. முதல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
சரி சரி, அந்த அம்மாவே வருது.
மன்னிச்சிருங்க, வீட்ல இருந்து வரது கொஞ்சம் மணி ஆகி போச்சு.
எல்லாம் மன்னிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், போன்ல என்ன மெசேஜும் வரல, ஒரு வெங்காயமும் வரல.
ஐ- ஐயோ கோவப்படாதீங்க, முதல்ல நான் சொல்றதை கேளுங்க.
என்னத்த நீங்க சொல்றதை நாங்க கேட்கணும்? எங்க பணத்துக்கு என்ன கதி? இவ்வளவு நேரம் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் மெசேஜ் வரல.
அக்கா, பெரிய வீடு கட்டணும், பெரிய கடை வைக்கணும்னு தாக்கா காசை உங்ககிட்ட கொடுத்தேன். இப்படி பண்ண எப்படிங்கக்கா?
எங்க உங்களை மாதிரி தாங்க நானும் காசை கொடுத்துருக்கேன், இன்னும் எனக்கும் மெசேஜ் வரல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ஏமா, உன் நடிப்பெல்லாம் வேற எவங்கிட்டயாவது போய் சொல்லு. எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே காது குத்தியாச்சு. உன் நடிப்பெல்லாம் நம்புறதுக்கு நாங்க என்ன லூசுங்களா? காதுல கழுத்துல தலையிலன்னு இம்புட்டு நகைய அள்ளி வாரி போட்டிருக்கிற. போதாத குறைக்கு எங்க காசை எல்லாத்தையும் ஆட்டைய போட்ட. அப்படி இருந்துட்டு இங்க வந்து நடிச்சுக்கிட்டு திரியிறியா நீ?
யோ, இதெல்லாம் என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சிட்டு வந்ததியா?
ஆ, வெளிநாட்டு பணமும் வேணும், உள்ள இருக்கிற எங்க பணமும் வேணுமா?
பிசினஸ் பண்றேன் பிசினஸ் பண்றேன்னு ஒரேதான் எங்க தலையில எல்லாத்தையும் துண்டா போட்டீங்கல்ல. ஏமா ஆரம்பத்திலேயே நான் உன்கிட்ட சொன்னேன், ஏதாவது ஒண்ணுன்னா உன் வீட்டுக்கு வந்து உன்னை சும்மா விட மாட்டேன்னு. இப்ப எங்க பணத்துக்கு என்ன வழி அதை சொல்லு.
ஏங்க இப்படி எல்லாரும் ரவுண்டு கட்டிக்கிட்டு என்கிட்ட காசு காசுனா நானும் தான் காசு கொடுத்துருக்கேன், எனக்கும் தான் மெசேஜ் வரல.
ஆ, இது எவனாவது காத்தடிக்கிறதுல பொறி திம்மா அவங்கிட்ட போய் சொல்லுமா. உன் தோழி எங்க பணத்துக்கு நான் பொறுப்பு நான் பொறுப்பு அப்படின்னு நீ ஒன்னத்தானே சொன்ன. இப்ப எங்க எல்லாரோட பணத்துக்கும் நீ தான் பொறுப்பு. எங்களுக்கு இப்ப காசு வந்தே ஆகணும்.
வந்தே ஆகணுமா? ஏங்க என்கிட்ட பணம் அவ்வளோலாம் இல்லைங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அவ வே போயிருக்கா, வரத்துக்கு ரெண்டு வாரம் ஆகணும்னு டைம் கேட்டிருக்கா. அது வரைக்கும் பொறுத்துருங்க, ஏதாவது பண்ணிடலாம்.
ஆஹா, நாங்க உனக்கு ரெண்டு வாரம் டைம் கொடுப்போமா, அதுக்குள்ள நீ உன் வீட்டுல இருக்க பொட்டி தூசி துப்படா எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு நீ எஸ்கேப் ஆயிருவ. அப்புறம் காசுக்கு நாங்க எங்க போறது? எங்களுக்கெல்லாம் தெரியாது. நீ சொன்னது நேத்து சாயந்தரம் காசு வரணும்னு, ஆனா நேத்து காசு வரல. ஆனா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எங்களுக்கு காசு வந்தே ஆகணும்.
ஏ ஏ என்னமோ காசெல்லாம் என்கிட்ட கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
உங்க காசுக்கு நான் பொறுப்பு, உங்க காசுக்கு நான் பொறுப்புன்னு சொன்னல, இப்ப எங்க காசுக்கு நீ தான் பொறுப்பு, கொடுத்தா ஆகணும்.
என்கிட்ட இப்ப அவ்வளோ பணம்லாம் இல்லை. முதல்ல பொறுங்க, அவ ஊர்ல இருந்து வரட்டும். வெளியூர் போயிருக்கா, அவளுக்கு என்ன சிக்கல்னு தெரியல. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை லேட்டா இருக்கு, ஆனா கரெக்டா காசு வந்திருக்குல்ல.
அப்பெல்லாம் கொடுத்தது கொஞ்சோண்டு பணம், இப்ப கொடுத்ததுதான் மொத்த பணமாச்சே. இங்க வருமா, என் வீட்டை அடகு வச்சு கொடுத்துருக்கேன், எனக்கு ஒழுங்கு மரியாதை என் காசு வந்துடணும்.
ஏமா நீ மட்டும் காசு கொடுக்கலன்னு வச்சுக்க போலீஸ் ஸ்டேஷன் போயிருவேன்னு சொல்லிவிட்டேன்.
ஏண்டா மஞ்ச மண்டை மஞ்ச மாக்கா மாதிரி இருந்துகிட்டு என்கிட்டயே போலீஸை பத்தி பேசுறியா? எங்க நீ போ பாப்போம், போ பாப்போம். எனக்கு என்ன போலீஸ் தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? இந்த சொடக்கு போடுற நிமிஷத்துல நான் இப்ப இங்க வர வைக்கவா வர வைக்கவா உங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள போட வைக்கவா? அந்த பயம் இருக்கணும். எவனாவது என்கிட்ட காசு கீசுன்னு கேட்டுட்டு வந்தீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். அவன் காசு அவன் அவனுக்கு வந்து சேரும். அது வரைக்கும் என் வீட்டு பக்கமோ இல்லை என்னை தேடிக்கிட்டோ எனக்கு போன நுகி நுகின்னு அடிச்சுக்கிட்டோ எதுவும் இருக்கக்கூடாது சொல்லிவிட்டேன். காசு வேணுமாம்ல காசு போலீஸ்கிட்ட சொல்லிவிடுவேன். நான் உங்ககிட்ட இருந்து பத்து ரூபாய் கூட வாங்கல, இவங்க எல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு நடிக்கிறாங்க, மொத்த கும்பலையும் தூக்கி உள்ள வச்சு கம்மி என்ன வச்சிருவேன்னு சொல்லிட்டேன். நகருங்கடா. யார்கிட்ட உங்க வேலையை காட்டுறீங்க? என்கிட்டயே வா, பிரிச்சு விடுவேன் எல்லாத்தையும்.
ஏய் முக்காடு மண்டை, என்னையவே மஞ்சமாக்கா மஞ்ச மண்டன்ற. நான் யாரு எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியல. எங்களுக்கே போலீஸ்ன்னு சொல்லி தண்ணி கட்டுறியா? அதே போலீஸோட உன் வீட்டுக்கு வந்து உன்னை தூக்கி உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்மல என் பேரு கண்ணாயுதம் இல்ல.
குப்பமாக்கா வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, பத்திரகாளி அக்கா, மணி ஆகி போச்சு, வாங்க. அந்த வாரம் தான் அந்த வீட்டை பூட்டிட்டு வரேன். ஆ வாங்கக்கா.
ஏமா கிளம்பிட்டீங்களா? ஆஸ்பத்திரி போவோமா?
ஆ போலாம்யா, போன மாசம் தானே போயிட்டு வந்தேன், இப்போ எதுக்கு மறுபடியும்?
மா இது சும்மா ரெகுலர் செக்கப் தான்மா, இதுல ஒன்றும் இல்லை சரிங்களா, பயப்படுற அளவுக்கு.
சும்மா சும்மா எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு வெட்டியே தண்ட செலவுல?
ஏம்மா வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு சொல்றாங்கல்ல, ஏதாவது உடம்புக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு ரெகுலரா செக்கப் பண்ணி ஏதாவது பிரச்சனைனாலும் மாத்திரை போட்டு அதை சரி பண்ணிக்கலாம். வாங்கம்மா, ஆஸ்பத்திரி போறதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க, வாங்க.
இந்த வயசுல நான் ஆஸ்பத்திரிக்கு போய் என்னடா பண்ண போறேன்? காடு வாவானது வீடு போ போடுதுன்னு அப்படி இருக்குது என் நிலமை. இதுல ரெகுலர் செக்கப் வேற. ஐயோ, எல்லாரும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போறதுதான். அதுக்கு இந்த உசுரை கையில பிடிச்சி வச்சு என்ன ஆக போகுது?
அதுக்குன்னு என் மேல உயிரா இருக்கிறது நீங்க மட்டும்தான். உங்களுக்கு ஏதாவது ஒன்றா நான் எப்படிமா தாங்கிக்குவேன். வாங்கம்மா போயிட்டு வருவோம்.
இந்த காலத்துல எந்த பசங்க இப்படி இருக்காங்க? நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதுதான் என் பையன் எனக்கு தெய்வமா வந்து நிக்கிறான். அந்த மனுஷன் போனோனையும் என்னை உசுரா காத்து நிக்கிறான். குப்பமாக்கா வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, வாங்கக்கா. அமுதா வாங்கக்கா, நீங்க கூட கிளம்பி வந்துட்டீங்க. இன்னும் இந்த குப்பமாக்கா என்ன பண்ணுதுன்னு தெரியல. வருவாங்க, எப்பயும் போனாலும் பத்து மணிக்கு தான் வேலைய ஆரம்பிக்கிறோம். என்ன அவசரம், பொறுமையா போறது. இல்லக்கா, முதல்ல மாதிரிலாம் இல்ல. முத்தையானே இப்பெல்லாம் வேலைக்கு நேரமா வந்துடணும், வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமா போங்க அப்படி இப்படின்றாரு. அதனால தான் நேரமா போயிட்டோம்னா வேலையை முடிச்சுட்டு வந்து வீட்டு வேலையை பார்க்கலாம்ல, அங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பொழுதானேயும். கிளம்பி வரதுக்கு இவ்வளோ நேரமாக்கா? துணியை துவைச்சு வச்சிருந்தேன், அதை சரி தண்ணி வடிஞ்சிருச்சு, அதை எடுத்து காய போட்டேன், அதை மணி ஆகி போச்சு. என்னங்கம்மா எல்லாம் வேலை கிளம்பிட்டீங்களா? ஆமாம்மா, எல்லாரும் வேலை கிளம்பிட்டோம். எங்க கிளம்பியாச்சு? நான் ஆஸ்பத்திரிக்குமா. என்னத்த உடம்பு எதுவும் சரியில்லையா? இல்லம்மா, எப்பயும் மாசம் மாசம் போயிட்டு வர்றதாம்மா. ஓ சரித்த. எந்த ஆஸ்பத்திரிக்கு போறீங்க?
அது ஜே கேக்கு தாம்மா போறோம்.
அங்கதானே என் மருமக வேலை செய்யறா. மருமக தான் வீட்டுல தான் டாக்டரா இருக்கிறா. அங்கேயே வந்து எதா இருந்தாலும் பாத்துக்க வேண்டியதுதானே, எதுக்கு தனியா காசு செலவு பண்ணிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறீங்க? அட இந்த ஞாபகம் இல்லவே இல்லை பாரு. ஆமையா, இங்க கண்மணி கூட டாக்டர் தாயா, வீட்லயே பாத்துக்கலாம், எதுக்கு சும்மா செலவு பண்ணிக்கிட்டு அங்க போய்கிட்டு?
எப்படியும் ஆஸ்பத்திரி போக கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கு அதை அதை சொல்லிக்கிட்டு. ஏமா?
அப்படி இல்லப்பா, எதுக்கு சும்மா காசு செலவு பண்ணிக்கிட்டு வெளியே போகணும், அதுக்கு தான்.
சரிம்மா, உங்க விருப்பம்.
ஏனே அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஜானகி அக்கா எங்க?
ஜானகி அவ வீட்லயே தங்குறது இல்லையேம்மா, அவளை பாக்குறது எங்களுக்கு ஒரு அத்திப்பூத்தா நிகழ்வு மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
ஏமா என்ன சங்கதி? அவகிட்ட என்னத்த நீ போய் பேச போற? அவங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தான் பார்த்தேன்.
முக்கியமான விஷயமா? என்னம்மா?
ஏனே நான் அப்படி தப்பா சொல்றேன்ல, என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் மனசுல பட்டதெல்லாம் மறைச்சு வச்செல்லாம் எனக்கெல்லாம் பேச தெரியாது. ஒளிவு மறைவு என்கிட்ட இருக்காது. எதா இருந்தாலும் படார் படார்னு பேசிடுவேன், மனசுக்குள்ள எதையும் வச்சுக்காம பேசி போடுவேன்.
அது இந்த ஊருக்கே தெரிஞ்சதுதான், சொல்லுமா.
ஏனே இந்த அக்கா ஏதோ பிசினஸ் பண்றாங்களாம், அவங்க எதையோ ஒன்று பண்ணிட்டு போட்டோம். என் வீட்டில் இருக்க அந்த சொட்டை மண்டைக்கிட்ட போய் இந்த பிசினஸ் பண்ணா அந்த பிசினஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. இந்த ஆளு இன்னைக்கு காலையில வந்ததுலேருந்து காசு கொடு காசு கொடுன்னு ஒரு வாரமா இது. எங்க அப்பா வேற இந்த நேரம்னு பார்த்து அங்க வீட்டு பக்கத்துல இந்த இடத்த வித்து நாலு லட்சம் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. நான் அதில் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வீட்டு இடமோ இல்லை ஏதாவது ஒன்று வாங்குவோம், பிற்காலத்தில் பையனுக்கு தேவைன்னு சொல்லி வச்சிருந்தா இந்த அக்கா இந்த ஆளுக்கிட்ட போய் ஒன்று போட்டால் ரெண்டு வரும், ரெண்டு போட்டால் நாலு வரும்னு சொல்லியிருக்காங்க போல. அதை பண்ணியே தீருவேன்னு என்கிட்ட வந்து காசு கொடு காசு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அக்காவுக்கு வேற யாரும் கிடைக்கலையா? நாங்கள் தான் கிடைச்சோமா? ஏனே இப்படி எங்களை பாடாப்படுத்துறாங்க? இந்த மனுஷன் அதை பிடிச்சிக்கிட்டு தொங்குறது, அதில் போட்டால் பெரிய பங்களா கட்டலாம், வீடு கட்டலாம், என் பேர் கொட்டலத்தில் வைக்கலான்னு. ஐயோ முடியலை. அந்த அக்கா கிட்ட தயவு செஞ்சு சொல்லுங்க, இந்த மனுஷங்கிட்ட அதை இதெல்லாம் சொல்ல வேணான்னு. எதை சொன்னாலும் நம்பிடுவான். அதானே இந்த காலத்துல கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலே நூறு இரநூறு சம்பாதிக்கிறது அந்த ஏழு மலையான் புண்ணியம். இதுல உட்காந்த இடத்துக்கிட்ட எப்படி ஒண்ணு போட்டா ரெண்டு, ரெண்டு போட்டா நாலு வரும்? இவன் எந்த பிசினஸும் பண்ற மாதிரி எங்களுக்கு தெரியலையே. ஆடா அது என்ன கன்றாவின்னு தெரியலம்மா, என்ன பிசினஸ்ன்னு தெரியல. நம்ம ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சாதான் ஒரு வா கஞ்சி குடிக்க முடியுது. போதாத வரைக்கும் காலையில ஒன்பது மணி பத்து மணிக்கு வேலைக்கு போனால் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வேலை. ஒரு நானூற்றம்பது ரூபாய் இரநூத்தம்பது ரூபாய்க்கு அந்த நாக்குத்தலாத பொழப்பு. இவங்க என்ன பிசினஸ்ன்னு தெரியல. அதுல அம்புடி சம்பளம் வரும், உக்காந்த இடத்துல சம்பாதிக்கலாம் படுத்த இடத்துல சம்பாதிக்கலாம்னு அந்த மனுஷன் ஒரே பெணாத்து.
சரி, என்னன்னு தெரியலம்மா, நான் என்னன்னு பாத்துக்கிறேன் சரியா? இனிமே அவ அந்த மாதிரிலாம் கேட்டு வரமாட்டா.
சரிண்ணே, தப்பா நினச்சிக்காதீங்க. வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, போயிட்டு வரோம். நான் போயிட்டு வரேன். சரிம்மா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கம்மா. இது என்னையா புது பிசினஸ்? வீட்டிலே தானே இருக்கிறா, இது என்ன நமக்கு தெரியாம ஒன்று போட்டா ரெண்டு, ரெண்டு போட்டா நாலு?
டெய்லியும் இவன் வீட்டுல தங்காம அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்றதே எல்லாம் இதுக்காகத்தான் இருக்குமாமா? எதுவும் பிரச்சனையும் வம்பு இழுத்துட்டு வந்துருவாளோன்னு பயமா இருக்குமா?
முதல்ல அந்த வீணா போனவளுக்கு போன போட்டு வீட்டுக்கு வர சொல்லு. என்ன பிசினஸ்னு போட்டு நாலு போடு போட்டோம்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும்.
ஏம்மா எதுவும் தெரியறதுக்கு இல்ல, எதுலயும் போய் வில்லங்கத்துல மாட்டிக்கிட்டானா என்ன பண்றது? அது வேற பெருந்தொல்லையே.
நீ முதல்ல போன பண்ணியா, அவளை முதல்ல கிளம்பி வர சொல்லு.
ஹலோ, எங்க இருக்க? சீக்கிரம் வா, உடனே நீ வீட்டுக்கு வரணும். ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷத்துக்குள்ள நீ வரல அப்புறம் நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டியது வரும்.